பழனியில திருஆவினன்குடியில இருக்கிற நெல்லி மரம், அந்த நெல்லி மரத்துக்கு வந்துட்டு 10 லிட்டர் தண்ணி அந்த அங்கே பைப்பு வச்சிருப்பாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா நெல்லி மரம் பக்கம் வந்துட்டு கோயில்ல ஒரு பைப் இருக்கும். அது வந்துட்டு சும்மா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வைக்கல, தெரிந்த யாரோ ஒருத்தர் வச்சுட்டு போன ஒரு விஷயம். அந்த இடத்துல நீங்க போயிட்டு திருஆவினன்குடியில் இருக்கிற நெல்லி மரத்துக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்று அங்கேயே பைப்பில் தண்ணி பிடிச்சி அந்த மரத்துக்கு வந்து ஊற்றும் போது உங்களுடைய வாழ்க்கை வந்து 100% மாற்றத்தை ஏற்றத்தையும் காண்ப. அதை நான் வந்து ஒருத்தர் கூடவே கூட்டு போயிருக்கேன். என்னுடைய நெருங்கிய நண்பர் கூடவே நான் கோயிலுக்கு திருஆவினன்குடி கூட்டு போயிட்டு அவர் கையால் தண்ணி பிடிச்சி அந்த மரத்துக்கு ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த வருடத்திலே வந்துட்டு ஒரு 4வது மாதம் நாம் போயிட்டு செஞ்சுட்டு வந்தது வந்து 4வது மாதம் பார்த்தீங்கன்னா அவர் 80 லட்ச ரூபாயில ஒரு இடம் வாங்குறாரு. அவருடைய கனவு வந்துட்டு நீண்ட நாள் கனவு அது. அவர் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும். அவருடைய தம்பிங்க 2 பேரும் இடம் வாங்கி வீடு கட்டிட்டாங்க. இவர் மொத ஆளு. இவர் வந்துட்டு இந்த மாதிரி இருந்த 4வது மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் 80 லட்ச ரூபாயில இடம் வாங்குறாரு. ஊருக்கண்ணே வந்து அவர் மேலே திரும்புது. 80 லட்ச ரூபாய்க்கு இப்போ பிளான் எல்லாம் நிறைய போட்டுட்டு இருக்காரு. ஸோ இது வந்து 100% வேலை செய்யுன்றதை நான் இங்கே சொல்லிக்கிறேன்
சார். ஆனா பரணியில பிறந்த எல்லாருமே நீங்க சொல்றதை கேட்டு அந்த ஒரு கோயிலுக்கு போய் ஒரே நெல்லி மரத்துக்கு 10 லிட்டர் ஊத்திட்டே இருந்தா என்ன ஆகும் சார்?